Export Help Centre இல் ஜாயின் பண்ணி டிசம்பர் மாதம் ஜாயின் பண்ணோம். கிட்டத்தட்ட ஒரு 110 டேஸ் கிட்ட படிச்சிருக்கோம். ஒரு ஹாஃப் இயர் 6 மாதம் கிட்ட நாங்கள் படித்து முடிச்சிருக்கோம். ஸோ எக்ஸ்போர்ட்டை பற்றி படித்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறதுக்கே இவ்வளோ ஆயிருக்கு. இதுலேயும் 50% தான் முடிஞ்சிருக்கு. இன்னொரு 50% இருக்குது. அது எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி அவுட்புட் எடுக்கணும் நெக்ஸ்ட். ஸோ இவ்வளோ இருக்கு. நீங்கள் வந்து இன்ஸ்டால அண்ட் யூடியூப்ல இந்த மாதிரி ஆட்ஸ் வரதை பார்த்து ரன் பண்ணுறதை பார்த்துட்டு 2 hours live session, 2 day programme இதெல்லாம் எப்படி இம்ப்ரெஸ் பண்ணி நீங்கள் போறீங்கன்னு எனக்கு தெரியல. அது 99ஆகவே இருக்கட்டும், பட் அதில் அவுட்புட் உங்களுக்கு கிடைக்குமான்னு தெரியல. பட் நான் என்ன பர்சனலாக எடுத்துக்குவாங்க, நான் எக்ஸ்போர்ட் படிக்கணும்னு முடிவு பண்ணது வந்து 2 years back. But அப்போல்லாம் வந்து சார் என் கண்ணில் படல. பட் இதான் ரைட் டைம் கிடச்சி கண்ணில் பட்டாரு. நான் வந்து ஜாயின் பண்ணி எல்லாம் பண்ணிட்டேன்னு வச்சுக்கோங்க. எல்லா குவாலிட்டிஸும் என்கிட்ட இருக்கு அப்படின்ற மாதிரி இப்போ ஜாயின் பண்ணிட்டேன். பட் எனக்கே ஒரு 2 வருஷம் எடுத்தது ஒரு கரெக்டான இன்ஸ்டியூட்டை ஒரு சென்டரை தேடுறதுக்கு. பட் நீங்கள் வந்து சடனாக ஒரு ஆட் வருதோ இல்லை வந்து ஒருத்தர் வந்து உங்களை வந்து நல்லா ஆசை வார்த்தையோ என்னமோ பேசுறாரு அப்படின்னால ட்ரஸ்ட் பண்ணி நீங்கள் எப்படி போறீங்கன்னு எனக்கு தெரியல. பட் உடனே அப்படி போகாதீங்க, ஜஸ்ட் நல்லா அனலைஸ் பண்ணுங்க. மார்க்கெட்ல நிறைய இன்ஸ்டியூட் இருக்கலாம், பட் 90% வந்து ஃபேக்காக தான் இருக்காங்க. ஜஸ்ட் மணி ஒரு மோட்டிவேஷன் மட்டும்தான் அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. அதுல இருந்து பேருக்கு மட்டும் படிச்சுட்டு சில பேர் சர்டிஃபிகேட் தராங்க, அதை வச்சு ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ நமக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வேணும், ப்ராக்டிகல் எக்ஸ்பீரியன்ஸ்.